பல்வேறு பயிற்சி திட்டங்களை பெண்களுக்காக செயல்படுத்தி வரும் இந்தியன் வங்கி தற்பொழுது முப்பது நாள் பயிற்சியாக ஆடை அலங்கார பயிற்சியினை தொடங்கியுள்ளது. கிராமப்புற பெண்களின் திறமையை வெளிக்கொண்டு வரும் இந்த திட்டம் பெண்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
பெண்களின் பொருளாதாரத்தை முன்னேற்ற சுயதொழில் ஒன்றை கற்றுக் கொடுத்து வங்கிக் கடன் உதவியுடன் தொழில் முனைவோர்களாக மாற்ற மத்திய அரசு தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. திறன் மேம்பாட்டு திட்டம் மூலம் தொழில் பயிற்சி அளித்து முத்ரா கடன் வழங்கி பல தொழில் முனைவோர்களை உருவாக்கியுள்ள இந்தியன் வங்கி பயிற்சி மையம் விழுப்புரத்தில் தற்பொழுது முப்பது நாள் பயிற்சியாக ஆரி ஒர்க் எனப்படும் ஆடை அலங்கார பயிற்சியை துவக்கியுள்ளது. கிராமப்புற பெண்கள் மட்டும் இந்த பயிற்சியை அளிக்கப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் அறுபதற்கும் மேற்பட்ட பெண்கள் தற்பொழுது பயிற்சி எடுத்து வருகின்றனர். மனதில் நினைத்ததை துணியில் வண்ணமாக நூல்கள் மூலம் மாற்றும் இந்த கலையில் இப்பயிற்சி பெற்ற பெண்கள் சிறந்து விளங்குகின்றனர். கடவுள் உருவம், கற்பனை காட்சி, மலர்கள் ஆகியவற்றை தங்கள் திறமையால் ஆடைகளில் அலங்காரமாக உருவாக்குகின்றனர். இந்த பயிற்சியை கற்றுத் தேர்ந்தவர்கள் ஆயிரம் முதல் லட்சம் வரை சம்பாதிக்க முடியும் என்று பயிற்சி பெறும் பெண்கள் தெரிவிக்கின்றனர்.
பெண் நான் வந்து டிகிரி முடிச்சுட்டு வீட்டில தான் இருக்கிறேன். ஸ்கூலுக்கு என்னால வேலைக்கு போக முடியல. அதனால நான் வந்து வீட்ல இருந்து ப- பெண்களுக்கு வந்து அவங்களுடைய திறனை வெளிப்படுத்துறதுக்காக ஒரு ஆரி ஒர்க் கிளாஸ் வந்து கவர்மெண்ட் மூலியமா நடத்துறாங்க. அவங்களுக்கு இந்த இதை கத்துக்கிட்டா நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்குது. நம்ம சொந்தமா ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணவும் இல்ல நாமளே ஒரு ஷாப் வைக்கவும் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
முப்பது நாள் பயிற்சி. இந்த முப்பது நாள் பயிற்சி எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. இங்க வந்து பெயிண்டிங் சொல்லி கொடுக்குறாங்க, ஆரி சொல்லி கொடுக்குறாங்க, எம்ப்ராய்டரி சொல்லி கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம பேங்க் பத்திய டீட்டெயில், எப்படி நம்ம லோன் எடுக்கலாம், அதுல எவ்வளவு மானியம் தராங்க, அதை வச்சு நம்ம எப்படி தொழில் தொடங்கலாம், அதுவும் சொல்லி கொடுக்குறாங்க. சுயமா நம்ம ஒரு வேலை வாய்ப்பு செய்யறோம்னா அதுல எவ்வளோலாம் வந்து கஷ்டம் இருக்கோ அதை நம்ம எப்படிலாம் நிவர்த்தி பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்களுக்கு மார்க்கெட்டிங் சர்வேவும் அமிச்சாங்க. அதை வச்சு நாங்க வெளியில போய் எல்லா கடைங்களும் எப்படி ஆரி ஷாப் வச்சிருக்காங்க, அவங்க மெட்டீரியல்லாம் எங்க வாங்குறாங்க அப்படின்றது தெரியப்படுத்தவும் ஒரு பயனுள்ளதா இருந்தது.
கிராமப்புற பெண்களின் திறமையை வெளிக்கொண்டு வந்து தொழில் முனைவோர்களாக மாற்றும் இந்த திட்டம் பெண்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.